ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தீப தெய்வ எண்ணெய் ஸ்நான குளியல் தரிசனம். தாயாருக்கு என்ன அருமையாக, என்ன பவ்யமாக எண்ணெய் காப்பு, தலை கோதி உடுத்தல், தாயாருக்கு சுற்றி மேலாடை சுற்றி அற்புதமாக ஒத்தி எடுப்பது பாருங்களே. இறைவனை தொட என்ன பாக்கியம் செய்தனர் இவர்கள். யார் இவர்களும் சுவாமிக்கும் நடுவே நமக்கு தூதுவர்கள். இவர்களிடம் நாம் என்ன சொன்னாலும் அது சுவாமி கேட்கும். அற்புதம் பாருங்கள். அதாவது நாம் அவ்வளவு அருகே இருந்தால் கூட இருந்த இடத்திலே இப்படி ஒரு தரிசனம் காண முடியுமா? சுவாமிக்கு கண்ணாடி முகம் காண்பிப்பது, சுவாமிக்கு மந்திரங்கள் சொல்லுவது, சுவாமிக்கு எண்ணெய் ஸ்நானம் செய்வது, தலை கோதி கொடுப்பது, அதாவது எப்படி தன் மகளை தன் தாயை பார்த்து கொள்வார்களோ அது போல இவர்களெல்லாம் பரம்பரை பரம்பரையாக முன்னோர்களால் மேலோகத்திலிருந்தே சுவாமி வரும்போதே வந்த என்ன சொல்கிறது ஆச்சாரியர்கள். அதனால் தான் அவர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைத்திருந்தது. ஆடிப்பூரத்தில் பிறந்த ஸ்ரீ ஆண்டாள் ஒவ்வொரு முறையும் மாலையை தான் சூடி பிறகு தான் மானசீகமாக நினைக்கும் கிருஷ்ணனுக்கு, கண்ணனுக்கு, பெருமாளுக்கு இங்கே பாருங்க, அவளுக்கென்று ஒரு சீப்பு, அவளுக்கென்று ஒரு சினுக்கரிக்கி, அவளுக்கென்று ஒரு சாம்பிராணி, என்ன ஒரு அதாவது உச்சி முதல் பாதம் வரை ஆறடி கூந்தலை விட எவ்வளவு அழகாக சுவாமிக்கு சீவி கொடுக்கிறார் பாருங்கள். இந்த தரிசனம் நாம் எப்போதாவது காண் கண்டதுண்டா? ம் நாம் இருந்த இடத்திலே அடியாரின் அற்புதமான தாமதமான ஆண் பெண் மணமாலை, ஒற்றுமையான வாழ்வு, ஆரோக்கியம், நிம்மதி, பசி, தூக்கம், ஆசை அளவோடு நாம் நாமும் நம்மை சுற்றி இருப்பவரும் நம் அருகே இருப்பவரும் நம் சொந்தங்களும் எல்லோருக்கும் நாம் வேண்டி சுவாமியை பிரார்த்தனை செய்வோம். நடு வகிடிட்டு சுவாமிக்கு ஒவ்வொரு என்ன பின்னாடி ஒருவர் முன்னாடி ஒருவர் மந்திரங்கள் சிலர் ஓத மேலதாளங்கள் முழங்க அற்புதமாக தாய் என்ன கம்பீரமாக பாருங்கள். நாம் அலங்காரத்திற்கு திரை போடுவார்கள். ஆனால் இந்த காட்சியை எல்லோரும் காண வேண்டும் என்று பாருங்கள். தலையோடு தலை வைத்து, தாயே என்னை ஆட்கொள், நான் என்ன பாக்கியம் செய்தேன் இப்பணி செய்வதற்கு. அபிஷேகம் பார்த்திருக்கிறோம், அலங்காரம் பார்த்திருக்கோம், சாமி புறப்பாடு பார்த்திருக்கிறோம். தாய்க்கு மசாஜ் போல எண்ணெய் எண்ணெய் வைத்த அந்த தாய்க்கு பட்டும் படாமலும் என்ன ஒரு பாருங்களே, பட்டாச்சாரியார்கள் அவ்வளவும் அடங்கி தன் சர்வ நாடியும் அடங்கி ஒடுங்கி கிட்டக்கே போவதற்கு கூட மக்கள் பாருங்கள். அது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுக்கு நடக்கும் பொழுது இளம் பிள்ளைகள், கல்யாணமாக வேண்டிய பிள்ளைகள், மணமான பிள்ளைகள் அறுவரும் மார்கழி மகா உற்சவத்தில் காலை பொழுதில் அருமையான பாட்டுக்களும் அலங்காரங்களும் என்ன இதை இதை தந்த இறைவன் அவரவர் செய்த அத்தனையையும் ஆட்கொண்டு எல்லோருக்கும் நல்ல அருள் வழங்கி கிரீடத்தோடு இவர் பெரிய அடி ஆச்சாரியார் அற்புதமாக அந்த மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார். அற்புதம், அற்புதம், மகா அற்புதம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளே பாக்கியம் செய்திருக்க வேண்டும். உன் மண்ணில் பிறந்தவர்கள், உன் அடியை தொட்டு வணங்கியவர்கள், உன் பூமிக்கு வந்தவர்கள், உன்னை எங்கிருந்தாலும் உலகம் முழுவதும் கண்டு கழிப்போர்க்கு சுவாமிக்கு எண்ணெய் காப்பெல்லாம் முடிந்து சுவாமிக்கு தலையெல்லாம் கோதிவிட்டு சீவி விட்டு பூ அலங்காரம் மலர்ச்சூடி, அவள் மலர்ச்சூடி தானே ஆண்டாள் என்று பெருமையை பெற்றார். தீபம் கார்க்கையில் பின்னாடி இருந்து பின்னழகையும் அவள் காண வேண்டுமா? கண்ணாடியில் தரிசனம் அற்புதம், அற்புதம். ஆண்டு கொண்டை என்றால் என்றாலே ஆண்டாள் கொண்டை தானே. என்ன அற்புதம் பாருங்க. அள்ளி முடித்து அழகாக அதில் பூச்சொரிந்து அற்புதமாக ஒரு ஒரு படிப்படியாக நம்ம அறுபது எண்பது நூறுகளில் பெரியோர்களுக்கு இப்படித்தானே நம்ம கலசங்களில் நீர் ஊற்றுவார்கள். அதுபோல் தாய்க்கு தங்க தாம்பாளத்தில் அனைத்து சம்பிரதாயங்களும் முடிந்து அவளுக்கு அற்புதமான வலம்புரி சங்கில் அந்த தீர்த்தங்கள் மேலே விழுந்தால் கூட தாய்க்கு உடம்பு வலிக்குமாம். அதனால் அந்த ஜல்லடையில் ஊற்றி ஒற்றி ஒற்றி எடுத்து பாருங்கள், தங்க குடத்தில் தாய்க்கு அபிஷேகம். அடடா அடடா தாயே, ஓம் சக்தி பராசக்தி, வளையல் மேளாவே வளையலின் மகிமையே. என்ன தங்க குடத்தில் தங்க தாம்பாளத்தில் அடியார்கள் அனைவரும் அமைதியாக முன் வீற்றிருக்க எப்படி ஒரு தரிசனம் பாருங்களே. அற்புதம் அற்புதம். தீப தரிசனம், சம்பிரதாயங்கள், சடங்கு. பல்லாண்டு பல்லாண்டு தாயே காப்பாற்று, பிறவிப்பிணியின்றி காப்பாற்று.